நீதிநெறி விளக்கத்திலே குமரகுருபர சுவாமிகளுக்கு அருளிக்க எத்தனையோ சிந்தனைகளை நாம் தொடர்ந்து சிந்தித்து வருகிறோம். அத்தகைய வழியிலே மன்னன் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்பது முன்னை பாடல்களிலே நாம் பார்த்தோம். இந்த பாடலிலே சற்று மாறாக அரசன் இயல்பறிய வேண்டும் என்று சொல்கிறார். ஏனென்றால் ஒரு மன்னனுக்கு எத்தனையோ பணிகள் இருக்கும். எண்ணற்ற பணிகளை தன் தலையிலே சுமந்து கொண்டு அந்த பணிகளை செய்கிறவனாக மன்னன் இருக்கிறான். மக்களுடைய துன்பங்களை எல்லாம் சுமக்கிறவனாக இருக்கிறான். மக்களுடைய பிரச்சனைகளை எல்லாம் சிந்திப்பவனாக இருக்கிறான். அப்படி இருக்கிற மன்னனிடத்திலே ஒருவர் சென்று பேசுகிற பொழுது அவனுடைய இயல்பு அறிந்து பேச வேண்டும். அவனுடைய சூழலும் இயல்பறியாமல் பேசுவார்களானால் அவன் கடும் கோபம் கொள்பவனாக மாறிவிடுவான். பொதுவாகவே நாம் ஒரு தனி மனிதரிடத்திலே சென்று பேசுகிற பொழுது அவருடைய சூழ்நிலையை அறிந்து கொண்டு பேசுவதுதான் அவரிடமிருந்து நாம் என்ன பெற விரும்புகிறோமோ அதை பெற முடியும். எனவே சூழல் அறியாமல் குறிப்பறிதல் என்று இரண்டு அதிகாரத்தை பாடுகிறார் வள்ளுவர். எனவே குறிப்பறிதல் என்பது மிக முக்கியமானது என்பதை இந்த பாடலின் மூலம் நமக்கு குமரகுரு சுவாமிகள் அருளுகிறார். அப்பாடல் கைவரும் வேந்தன் நமக்கென்று காதலித்த செவ்வி தெரியாது உரையற்க. ஒரு மனிதனுடைய சூழ்நிலையை தெரியாமல் அவனிடம் பேசாதே. ஒவ்வொரு கால் என்மையன் என்னும் அரியன் பெரிதம்மா கண்ணிலன் உயர் வெயர்ப்பினான் என்று சொல்கிறார். எனவே சூழ்நிலை தெரியாமல் பேசினால் என்ன ஆகும் என்றும் சொல்கிறார். எனவே ஒரு காலத்தில் எளியவனாக இருந்தவன்தான், நமக்கு நண்பனாக இருந்தவன்தான் அந்த மன்னன் அல்லது ஆட்சியில் இருப்பவன். ஆனால் பெரும்பான்மை அவன் அரியவனாக இருப்பான் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. சில நேரம் கருணை இல்லாதவனாகவும் இருப்பான் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அல்லது அவன் பணிச்சுமை உடையதனால கோபமுடையவனாகவும் இருப்பான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நமக்கு பழகினவன் தானே, நம்மோடு நாளும் பேசுகிறவன் தானே, நம்மிடத்திலே நல்ல விருப்புடையவன் தானே என்று எண்ணி விரும்பவற்றை அல்லது நாம் விரும்பவற்றையெல்லாம் சமயம் அறியாமல் அவனிடத்திலே சொல்லுதல் கூடாது. ஏனென்றால் மிக பெரும் பொறுப்பில் இருக்கிற அவனுக்கு எத்தனையோ சுமைகள் இருக்கும், எத்தனையோ விருப்பு வெறுப்புக்கள் இருக்கும். அதையும் தாண்டி மக்கள் சேவையில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருக்கான் அவன். எனவே அவனிடத்திலே இருக்கிற மனத்திலே விருப்பு வெறுப்புக்கள் என்பது இயல்பாக வரக்கூடியது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் சொல்லுகிறார் வள்ளுவர், அறிந்து ஆற்றி செய்கிறப்பார்க்கு அல்லால் சிறந்தான் என்று ஏவற்பாற்றன்று. எனவே எந்த செயலையும் அறிந்து கொண்டு இதை இப்போது செய்யலாம், இதை எப்போது சொல்லலாம், அவனுடைய பக்குவம் என்ன, அவன் எந்த நிலையிலே இருக்கிறான், அவன் பரபரப்பான சூழ்நிலையில் இருக்கிறானா, அவன் பக்குவமான சூழ்நிலையில் இருக்கிறானா என்பதையெல்லாம் தெரிந்து கொண்டு அவனிடத்திலே ஒரு செய்தியை சொல்லுவோமானால் அது மிகச் சிறப்புடையதாக இருக்கும் என்பதை வள்ளுவருடைய பாடலிலிருந்து நாம் தெரிந்து கொள்வோம். அது மட்டுமல்ல, வள்ளுவர் இன்னொரு இடத்திலே சொல்கிறார், கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அறிவினையும் ஆண்டது அமைச்சி. ஒரு அமைச்சன் இருக்கிறான் என்றால் அவனை எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்றால் காலத்தை அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு செய்தியை சொல்வதற்கு யார் மூலம் சொல்லலாம் என்பதை கருவியை அறிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, செய்கையும் செய்யும் அறிவினையும், நாம் சொல்லப்போகிற செய்தி மிக கடுமையானது அல்லது மிக எளிமையானது என்பதை நன்றாக தெரிந்து கொண்டு அத்தகைய செயலை செய்கிறவன் தான் நல்ல அமைச்சன் என்று சொல்வதை பார்க்கிறோம். எனவே சிலப்பதிகாரத்திலே சிலம்பை திருடி கொண்டு சென்ற அந்த பொற்கொல்லன் சரியான சூழல் தெரிந்து கொண்டு மன்னனை தன் வழிக்கு வகைப்படுத்தி கொள்கிறான் என்பதை நாம் சிலப்பதிகாரத்திலே பார்க்கிறோம். ஏனென்றால் பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன் கோபம் கொண்டு தன் மனைவி மேலே ஊடல் கொண்டு அப்படி ஊடலை தீர்க்கச் செல்லுகிற பொழுது இடையிலே சென்று அரசினுடைய சிலம்பை திருடிய கள்வன் என்னிடத்திலே இருக்கிறான் என்று சொன்னபோது அவனை கொண்டு வா என்று சொல்வதற்கு பதிலாக அவன் கோபத்திலே கொன்று வா என்று சொல்லிவிடுகிறான். அதனாலே பாண்டிய பேரரசே அழிந்ததை நாம் பார்க்கிறோம். மதுரையை கண்ணகி தீக்கிரையாக்கினதை பார்க்கிறோம். ஏனென்றால் அது சூழல் அறிந்து பொற்கொல்லன் தனக்கு சாதகமாக மன்னனை பயன்படுத்தி கொள்கிறான். அதனால் மன்னனுடைய அந்த ப நிலையை தெரிந்து கொண்டு அவன் பயன்படுத்தி கொண்டான். எனவே மன்னனுடைய மன்னன் எப்போதும் எப்படி இருக்க வேண்டும், அவனிடத்திலே செல்கிறவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை தெளிவாக சொல்கிற அருமையான பாடலாக அமைந்திருக்கிறது. எனவே ஒரு நல்ல செய்தியை மன்னனிடத்தில் சொல்ல வேண்டுமானால் அதற்குரிய பக்குவமான நிலை அறிந்து கொண்டு குறிப்பறிந்து செயல்படுகிறவர்களுக்கு எப்போதுமே வெற்றி எளிதாக அமையும் என்பதைத்தான் இந்த பாடல் சொல்லுகிறது. இது மன்னனிடத்திலே இருக்கிறவர்களுக்கு மட்டுமல்ல, ஒவ்வொரு தனி மனிதரிடத்திலும் பழகிறவர்களும் எப்படி பழக வேண்டுமென்றால் குறிப்பறிந்து அவர்கள் நிலையறிந்து அவர்களின் மனமறிந்து அவர்கள் உளப்பூர்வமான சூழலை அறிந்து கொண்டு நாம் ஒரு செயலை செய்தோமானால் அதுதான் வெற்றிகரமான செயல், அதுதான் அறிவுடைய செயல், அதுதான் நமக்கு பெருமையை தருகிற செயலாக மாறும் என்பதை சொல்கிற ஒரு அருமையான பாடல். அப்பாடல் கைவரும் வேந்தன் நமக்கென்று காதலித்த செவ்வி தெரியாது உரையற்க, அவனுடைய பக்குவம் தெரியாது பேசாதே. ஒவ்வொரு கால் என்னமையன் எனும் அரியன் பெரிதம்மா கண்ணிலன் உயர் வியர்ப்பினான் என்று சொல்கிறார். அதனாலே சூழல் அறிந்து நம் வாழ்க்கையை நம்முடைய வார்த்தைகளை பயன்படுத்துவோமானால் அதனால் வெற்றிகள் நமக்கு வந்து சேரும் என்பதை சொல்லுகிற அருமையான பாடல்.